வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி என்ன இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க மத்தியில் நம்ம வந்து எல்லாரையும் விடவும் பெரிய அதிபுத்திசாலின்னு காட்டிக்கிறதுக்காக நம்மகிட்ட இருக்கிற திறமைகள் அனைத்துமே வரிசையாக கடைபிடிப்போம். அந்த விஷயத்த நம்ம எல்லா இடங்களையுமே போய் விவரிக்கும் பொழுது நம்மை மற்றவர்களுடைய பார்வை எப்படி இருக்கும்னா, மிகப்பெரிய ஒரு தற்பெருமைக்காரன் வந்தால் வந்து அவன் பாட்டு அவனுடைய விஷயங்களை ரீல சுற்றுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மகிட்ட இருக்கிற மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டால், நான் ரொம்ப நல்லவன், கெட்டிக்காரன், அறிவாளி, அறிவாளின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக எதை எதையெல்லாம் சொல்லுவாங்க. நாம் ஒருத்தர் வாயை திறந்து கேட்டுட்டா அதுக்கான பதிலை மட்டும் சொல்லாமல் தன்னுடைய பெருமைகள் அனைத்துமே சொல்லுகின்ற ஒரு தனி மனிதனுடைய அறிவானது அனுபவ அறிவாக இருக்காது. தன்னை மேம்படுத்திக் கொள்வதற்காக வெறும் நெட்டுரு செய்யும் அனுபவமாக இருக்கும். அதாவது ஒரு பாடலோ ஒரு விஷயமோ நெட்டுரு செய்ய வரிசையாக மனப்பாடம் பண்ணி சொல்லிவிட்டு சொல்லிட்டா மட்டுமே நம்மளுடைய திறமையானவன் அப்படின்னு என்ன பண்ண முடியாது, சொல்லிட முடியாது. ஆனால் இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. இதை தவிர் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன், பெரியவங்களும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, ஒரு நடுத்தர மனிதர்களும் அந்த மாதிரி பண்ணுறாங்க, சிறு குழந்தைகள்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணுறது இல்லை. ஏன்னா அவங்கள அந்த மாதிரி பெருசாக காட்டிக்கிறதுக்கான புத்தியும் அவங்களுக்கு வளரல. ஆனால் பெரிய அளவுக்கு வளர்ந்த பிறகு எங்கே எப்படி எவ்வாறு பேசணும் அப்படின்ற ஒரு சுய கட்டுப்பாடுமே யார்ட்டுமே கிடையாது. ஆள் கிடச்சிட்டா போதும், தனக்கு என்னென்ன அறிவு இருக்கோ, என்னென்ன பேச்சு திறமை இருக்கோ, என்னென்ன நம்மக்கிட்ட பெரிய வசதி வாய்ப்புகள் இருக்கோ, என்னென்ன எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்கோ அத்தனையுமே வாரி கொட்டுவாங்க, அள்ளி தெளிப்பாங்க. அந்த ஒரு சூழலில் நாம் மாட்டிக்கிட்டு நாம் விழி பிதுங்கிட்டு உட்காந்துருப்போம். அப்போ இவனுக்கு ஈக்குவலாக நம்ம பேசணுமா அப்படின்னு சொல்லும்போது அந்த ஈக்குவலுக்கு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அது எப்படி நம்ம வந்து இடையில கட் பண்ணிட்டு இடையில நிறுத்தம் பண்ணிட்டு நம்ம அந்த இடத்துல வெளியே வர்றதை மட்டும் பார்க்கணும். அதை தான் நம்மளுடைய ஜென்யூனான சுய ஒழுக்க கட்டுப்பாடு. ஒருத்தன் பேசித்தானா அவன் மிகப்பெரிய ஆளாக இருந்துட முடியாது. தன்னை பற்றி ஒழுக்க சீலனாக காட்டிக்கொண்டால் அவன் மிகப்பெரிய ஒரு போக்கிரியாக தான் இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி சூழலில் வந்து அவனுக்கு நிகரான நாமளும் நல்லவனாகவோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்து சொல்லணும்னு அவசியமே கிடையாது. தட்டுனா திறக்கணும், கேட்டால் சொல்லணும், இப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம வந்து இருக்கணுமே ஒழிய, மூட்டை கட்டி மூட்டை கட்டி மூட்டை கட்டி அடுத்தார் மத்தியில் கொட்டும் பொழுது அப்பா மிகப்பெரிய ஒரு பேராற்றலுடைய ஒரு அறிவு ஜீவ ஜீவன் வராங்க அப்படின்ட்டு ஒரு பெருமிதத்தோடு அவங்க நினைக்க நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காது. அதனால் கிராமங்கள்ல இருந்து நகரங்கள் இருக்கும் எல்லா இடங்களிலும் இது போன்ற ஒரு மனிதர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அந்த மனிதத்துவத்தை எல்லாராலும் எல்லாரும் பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நானும் நமக்கு தெரிந்த விஷயங்களை வந்து யார் கேட்கிறார்களோ அவர்களிடம் தெள்ள தெளிவாக சொன்னால் போதுமானது. எதை கேட்டார்களோ அதற்கான பதிலை சொன்னால் போதும். அதை விடுத்து ஏராளமான விஷயங்களை வந்து அள்ளி தெளிப்பது என்பது தன்னை மேம்படுத்துகின்ற ஒரு விஷயமாக தான் சொல்லுவாங்க. அதுலேயும் இலக்கணத்தில் வந்து ஒரு அணி இருக்குது, தன் மேம்பாட்டு உரை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. தன் தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் கொட்டி தீர்க்க வேண்டிய அவசியம் இந்த உலகத்தில் இல்லை. அதை கொட்டி தீர்த்தால் நம்மளை ஒரு ஜோக்கராகவும் ஒரு காமெடியாகவும் ஒரு நகைச்சுவையாகவும் பார்ப்பாங்க. அதனால் யார் என்ன கேட்குறாங்களோ அதற்கான சரியான விடையை மட்டும் சொல்லிவிட்டு நம்மை அமைதி காப்பது நம்மளுடைய ஆணித்தரமான ஒரு ஆளுமை ஒரு மனிதராக நம்ம காட்சியளிப்போம். அதை விடுத்து எல்லா விஷயங்களையுமே மூக்கை நுழைத்து அதை எனக்கு தெரியும் இது எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு தன்னை ஒரு பற் தற்பெருமைக்கு உரியவராக காட்டிக்கொள்வதில் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால் எப்போவுமே அமைதியாக, சாந்தமாக, நுணுக்கத்தோடு அறிவை செம்மையாக்குகின்ற வேலையை செய்து கொண்டு, ஆனால் மற்றவர்கள் பார்வையில் முட்டாளாக தெரிய தெரியணும். ஆனால் எந்த இடத்தில் நம்முடைய சுயரூபம் காட்டுறோமோ அந்த இடத்தில் மிகப்பெரிய அறிவாற்றலுடைய சிந்தனையாக நம்ம காட்டிக்கொண்டால் மட்டும் போதுமானது. எல்லா இடங்களிலும் அறிவாளியாக காட்ட வேண்டிய அவசியம் தேவையில்லை. அதனால் அறிவானது ஆழமானது, அது எப்பொழுதும் வந்து களங்கமற்றது, அது சத்தமற்றது, நிசப்தமானது, அழகானது. அப்படிப்பட்ட அறிவை தேடிக்கொண்டு வாழ்வில் பல்வேறு விதமான அறிவுகளை பெறுவதற்கான தேடலை நாம் மேற்கொள்வோம். தேவையில்லாத அறிவை செலவிடாமல் தேவைக்கு தகுந்த அறிவை நல்லவரிடம் செலவிட்டு அதற்கான ஆற்றலையும் அதற்கான பெருமையையும் புகழையும் நாம் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அறிவை பயன்படுத்துகிற விதத்திலிருந்து நமக்கான புகழும் இந்த உலகத்தில் நம்மை தேடி வரும் என்பதுதான் உண்மையான ஒரு செயல். அதுவே இந்த நாட்டிற்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை என்பதை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.